வேதாகமத்திலே தாவீதும் யோனத்தானும் என்ற தலைப்பின் கீழ் இந்த வீடியோவை பார்க்கலாம். சவுல் மற்றும் யோனத்தான் பெலிஸ்தருக்கு விரோதமான யுத்தத்தில் ஒரே நாளில் மாண்டு போனார்கள். அதன் பிறகு தாவீது ராஜா அரியணையில் வந்து அமர்ந்தார். தாவீது ராஜா யோனத்தானின் குடும்பத்தில் யாராகிலும் உண்டா? அவர்கள் இத்தேசத்தில் வாழ்ந்திருக்கிறார்களா? மீதி யாராவது உறவினராய் இருக்கிறார்களா என்று விசாரித்தான். அப்போது மேவிபோசேத் என்ற யோனத்தானின் குமாரன் உயிரோடு இருப்பதை அறிந்து கொண்டான். யோனத்தானின் நிமித்தம் அவன் மகனை தாவீது ராஜா விசாரித்தான். அவன், இது முதல் ராஜ பந்தியில் என்னோடு கூட தினமும் நீ உணவு உண்ணலாம் என்று அவனுக்கு அனுமதி வழங்கினான். அப்பொழுது யோனத்தானின் குமாரன் மேவிபோசேத் தாவீதை பார்த்து வணங்கி, செத்த நாயை போலிருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதுக்கு உமது அடியான் எம்மாத்திரம் என்றான். தாவீது ராஜா யோனத்தானோடு இருந்த நட்பின் நிமித்தமே இவ்வாறு அவனை நேசித்தார். அவனுடைய எல்லா நிலங்களையும் அவனிடத்தில் திருப்பி தருவதாகவும் சொல்லி அவனுக்கு ஆறுதலாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டார்.